ஸோ Sri Chakravarthy Mall கஸ்டமர்ஸ்க்கு ரெடிமேட் செக்ஷனில் என்னென்ன ஐட்டம்ஸ் நியூ வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம காவ்யா பிராண்ட்லேருந்து ரெகுலர் யூஸ் பண்ணக்கூடிய இந்த மாதிரியான த்ரீ பீஸ் செட்ஸ் எல்லாமே இன்னைக்கு நியூ வந்தது. ஸோ நீங்கள் ஷாப் வரும்போது இதெல்லாம் பார்த்து வாங்கிட்டு போகலாம். என்னென்னாங்க, இது இதனோட எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் அண்ட் டென் தான். இன்னைக்கு நம்ம அண்டர் கிரவுண்டில் ரெடிமேட்ஸ்க்கு வந்து டென் பர்சன்ட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. அப்போ செவன்ட்டி ருபீஸ் நமக்கு டிஸ்கவுண்ட் வந்துடும். ஸோ நீங்கள் வந்து இதெல்லாம் அழகாக த்ரீ பீஸ் செட்டே வந்து ஆஹ், ஒரு சிக்ஸ் ஃபார்ட்டி அந்த ரேஞ்சுக்கு வாங்கிட்டு போகலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இதில் வந்து எல் டூ டபுள் எக்ஸ்எல் இருக்கும். அதே மாதிரி சம்ஜிகோலெல்லாம் இந்த மாதிரி பிராண்டட் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா? இதெல்லாமே பாருங்கள், டூ பீஸ், இது three piece set six fifty தாங்க. இதுலேயும் டென் பர்சன்ட் ஆஃப் இருக்குது. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நான் உங்களுக்கு டைம் ரீசன்னால எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காமிக்க முடியல. சம்ஜிகோ வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே new bundles for new year சேல்க்காக எடுத்து வச்சிருக்காங்க. இது எல்லாமே மார்னிங் வந்து ஓப்பன் ஆகி உங்களுக்கு கவுண்டர் வந்துடும், சரிங்களா? இதில் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணுங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு உங்கள் வீட்டில் நம்ம பொண்ணுங்களாக இருக்காங்க, இந்த மாதிரி ஸ்டைலிஷான கோஆடெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதுலேயும் நிறைய கலெக்ஷன் இன்னைக்கு நியூ இயர் சேல்க்காக வந்திருக்கு. ஸோ அவசியம் Sri Chakravarthy Mall விசிட் பண்ணுங்கள். நிறைய ஆஃபர்ஸுங்க. நாங்கள் ஆன்லைனில் எல்லாத்தையும் உங்களுக்கு ஷோகேஸ் பண்ண முடியல, but we have many offers for you. கண்டிப்பாக ஷாப் விசிட் பண்ணுங்கள். ரெடிமேட் சல்வார் மெட்டீரியல்ஸ் எல்லாமே தெளிவான கலெக்ஷன்ஸ் வாங்கிட்டு போகலாம். Thank you.